அடுத்து குளிர்காலத்தில் குளிப்பு கடமையாக இருந்து நோன்பு வைத்துவிட்டு அவர்களால் சுபுகில் வெந்நீரிலும் குளிக்க முடியாமல் இருப்பவர்கள் தயமம் செய்து தொழுதுவிட்டு காலையில் 8-9 மணிக்குள் குளிக்கலாமா? அப்படி நோன்பு வைக்கலாமா? அது மார்க்கத்தில் கூடுமான்னு சொல்லி மேலப்பாளையத்திலிருந்து ஃபுர்கான் அலி என்பவர் கேட்குறார். அதாவது குளிர்காலம் குளிப்பு கடமையாயிடுச்சு. குளிப்பு கடமையானால் அது நோன்பு காலமாக ரமலான் மாதம்னு வச்சுக்கிறோம். இப்போ இவருக்கு ரெண்டு வேளை இருக்குது. ஒன்று சுபுகு தொழுவணும், குளிர்கால இரவு குளிப்பு கடமையாயிடுச்சு, சுபுகு தொழுவுறது ஒரு கடமை இருக்குது. ரெண்டாவது நோன்பை கண்டினியூ பண்ணுறது ஒரு கடமை இருக்குது. இப்போ அவர் என்ன செய்வது? நோன்பையும் தொடரணும், குளிப்பும் கடமை. இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் குளிக்க முடியலை, சரியான குளிராக இருக்குது, வெந்நீர் வைக்கிறதுக்கு வசதி இல்லை. இப்படி இருக்கும்போது என்ன செய்கிறார் ஒருத்தர்? தயமம் செய்து தொழுதுடுறார். தயமம் செஞ்சு தொழுதுடுறார். அப்போ தொழுகை நிறைவேறும். இது தெரிஞ்ச சட்டம் தானே. நோம்புக்கு என்ன செய்கிறது? குளிப்பு கடமையாக இருந்து குளிச்சுத்தான் நோன்பு வைக்கணும்னு இருக்குன்னு நினச்சிட்டு அவர் கேட்குறாரு. அப்போ நோன்பு வைத்து கொண்டிருக்கிறார், குளிப்பு கடமையாக இருக்கார். இவர் நோன்பை வைக்கிறாரு, குளிப்பு கடமையானவராக இருக்கிறாரு. அப்போ குளிப்பு கடமையான நிலையில் நோம்பாளியாக இருக்கலாமாங்கிற ஒரு டவுட்டை வச்சு தான் இதை கேட்குறாரு. 8 மணிக்கு என்ன செய்கிறாரு? 8 மணிக்கு எந்திரிச்சு சுபுகெலாம் தயமம் செஞ்சு தொழுது விட்டு 8 மணி 9 மணிக்கு எந்திரிச்சு முறையாக குளிக்கிறார். அந்த குளிர் தாங்க முடியக்கூடிய நேரம் வந்தவுடனே குளிச்சிடுறார். இது செய்யலாமான்னு கேட்குறாங்க. இதை பொறுத்த வரைக்கும் நோன்பை பொறுத்தவரை விளைவிக்கணும். நோன்புக்கும் குளிப்பு கடமைக்கு சம்பந்தம் கிடையாது. குளிப்பு கடமையாக உள்ள நிலையிலேயே நம்ம என்ன செய்யலாம்? நோன்பாளியாக இருக்கலாம். சுபுகு நேரம் வந்த பிறகும் நம்ம என்ன செய்யலாம்? போய் குளிக்கலாம். உதாரணமாக சுபுகுக்கு முன்னாடியே தானே நோன்பை முடிக்கணும். நோம்புங்கிறது சூரியன் அந்த சுபுகு நேரம் வந்தவுடனே அந்த சகர் நேரம் முடிஞ்சிருதுல. அப்போ சுபுகு நேரம் வர்றது வரைக்கும் தான் நீங்கள் இரவு நேரம். சுபுகுலேருந்து நீங்கள் நோம்பாளியாக இருக்கணும். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குளிப்பு கடமையான நிலையில் இரவு நேரத்தை அடைவார்கள். அடைஞ்சிட்டு சுபுகு நேரம்லாம் வந்தவுடனே குளிப்பாங்க. சுபுகுல குளிச்சுட்டு அப்புறம் தொழுவா. சுபுகு நேரம் வந்துடும். ஒரு 10 நிமிஷம் இருந்தால் கூட முடிஞ்சு வச்சு தானே உங்களுக்கு. அது குளிப்புக்கு அவசியம் இல்லைன்னு ஆயிடுதுல. உதாரணமாக 5 மணிக்கு சகர் முடியுது. இப்போ 5 மணிக்கு சகர் முடியும் போது 5க்கு நோன்பு ஸ்டார்ட் ஆயிரும். 5 மணிக்கு சகர் முடிஞ்சால் அந்த நேரத்திலேருந்து நோன்பு ஸ்டார்ட் ஆயிரும். ஆனால் பக்து இன்னும் 1 மணி நேரத்துக்கு மேலே இருக்குது, இன்னும் ஒரு 80 நிமிஷம் இருக்குது சுபுகு தொழுகைக்கு. இப்போ 5 மணிக்கு அந்த நோன்பை ஸ்டார்ட் பண்ணவர் என்ன செய்கிறாருன்னா 5:30க்கு போய் குளிக்கிறார்.
இந்த அரை மணி நேரம் குளிப்பு கடமையாக இருந்துக்கிட்டு இருக்கிறார், நோம்பாளியாகவும் இருக்கிறாரு. 5லேருந்து 5:30 வரைக்கும் நோன்பாளி ப்ளஸ் குளிப்பு கடமையாக இருக்கிறார். இது கூடுமான்னா இப்படி ரசூல்லா இருந்திருக்கிறாருங்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இருக்காங்க? கான யுதுரிக்குஹுல் ஃபஜ்ரு, ஃபஜ்ரையே அவர்கள் அடைவார்கள். ஓஹோ ஜுனுபுன் மின் அகலிஹி, அவர்கள் குடும்பத்தார்கிட்ட இல்லறத்தில் ஈடுபட்ட காரணத்தினால் அவர்கள் குளிப்பு கடமையான நிலையில் ஃபஜ்ரை அடைவார்கள். சும்மா யகுத்தசிலு, பிறகு குளிப்பார்கள். ஓ யசுமு, நோன்பை தொடர்வார்கள். அப்போ சுப்புகு நேரம் வந்த பிறகு குளிக்கிறாங்கன்னு சொன்னால் அந்த ஒரு சின்ன நேரம் வந்து குளிப்பு கடமையாக இருந்திருக்கிறாங்களே. அப்போ நோன்பு குளிப்பு கடமையான நிலையில் நோன்பு இருக்கக்கூடாது என்று இருக்குமே என்று சொன்னால் 5 மணினா 4:45க்கெல்லாம் குளிச்சுட்டு ரெடியாக இருக்கணுமே. இப்படி ஆவலையே. 5 மணின்னா நம்ம உதாரணத்துக்குள்ள கணக்கு, 5 மணிக்கு சுபுகு ஆரம்பிக்குது. அப்போ 5க்கு நோன்பு ஆரம்பிச்சோம். சுபுகு ஆரம்பித்தால் அதிலிருந்து நோன்பை கடைப்பிடிக்கணும். 5 மணிக்கு கடைப்பிடிக்கணுமாக இருந்தால் அப்போ 4:45க்கே குளித்தா தான் குளிப்பு கடமை இல்லாமல் நம்ம நோன்பை தொடர முடியும். ஆனால் நம்ம 5 மணிக்கு வந்துருச்சு 5:30க்கு போய் குளித்தோம்னு சொன்னால் இந்த அரை மணி நேரம் என்னவா இருந்திருக்கிறோம்? குளிப்பு கடமையாக இருந்திருக்கிறோம், ப்ளஸ் நோம்பாளியாக இருந்திருக்கிறோம். இப்படி முடியுமான்னு கேட்டால் முடியும். ரசூல்லா அப்படி செஞ்சாங்கன்னு வருது. எப்படி வருது? புகாரில் 1926வது ஹதீஸில் வருகிறது. கான யுதுரிக்குஹுல் ஃபஜ்ரு, ரசூல்லாவுக்கு ஃபஜர் நேரம் அடைந்து விடுவார்கள். ஓஹோ ஜுனுபுன் மின் அகலிகி, குடும்பத்தார்கிட்ட இல்லறத்தில் ஈடுபட்டு குளிப்பு கடமையாகி நோன்பு அடைவார்கள். சும்மா எகுத்த சிலு, நோன்பு அடைஞ்ச பிறகு, அதாவது சுப்புகுலாம் வந்த பிறகு போய் குளிப்பார்கள். ஓ யசூமு, நோன்பு வைப்பார்கள். அப்படி இருக்கிறதுனால நீங்கள் செய்கிற விஷயங்கள் தாராளமாக என்ன செய்யலாம், சுபுகு தொழுகைக்கு தயமம் செஞ்சுட்டு அப்படி செஞ்சுட்டு நீங்கள் லொஹர் வரைக்கும் கூட அப்படி இருந்துட்டு கூட லொஹருக்கு என்ன செஞ்சுக்கலாம், குளிச்சுட்டு கூட நீங்கள் தொழுதுக்கிறலாம். அந்த அந்த தொழுகைக்கு தான் குளிப்பு அவசியமே தவிர நோன்புக்கு குளிப்பு கடமைங்கிறது அவசியம் கிடையாது.